எல்லாருக்கும் வணக்கங்க. மார்கழி மாதம் பல சிறப்புகளை உள்ளடக்கியது. இதில் வந்து முக்கியமாக திருவாதிரை, அதாவது ஆருத்ரா தரிசனம், இதை வந்து மாங்கல்ய நோன்பு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது வந்து சிறப்பு வாய்ந்த ஒன்று. இது வந்து சுமங்கலிகள் எல்லாருமே இருக்க வேண்டிய ஒரு விரத முறைங்க. கொங்கு சைடில் இது வந்து ரொம்பவே ஃபேமஸாக நாங்கள் வந்து இதை கும்பிடுவோங்க. திருவாதிரை நோன்பு அப்படிங்கிறது புதுமண தம்பதிகளுக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒன்றா வந்து கொங்கு சைடில் வந்து கும்பிடப்படுதுங்க. அவங்களுக்கு வந்து இரவு நேரத்தில் அந்த நிலாவை பார்த்து சாமி கும்பிட்றதுங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒன்றா இருக்குது.
திருவாதிரை நட்சத்திரத்துக்கான தேவார பாடல். கவ்வைக் கடல் கதறிக் கொணர் முத்தம் கரைக்கேற்ற கொவ்வைத் துவர் வாயார் குடைந்தாடும் திருச்சுழியல் தெய்வத்தினை வழிபாடு செய்து எழுவார் அடி தொழுவார் அவ்வத் திசைக்கு அரசு ஆகுவார் அலரால் பிரியாளே. இதுதான் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய தேவார பாடலுங்க. மார்கழியில் வரக்கூடிய பௌர்ணமியும் திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்த நாள் தான் வந்து ஆருத்ரா தரிசனமுங்க. இந்த திருவாதிரை வந்து மார்கழி மாதம் எத்தனாம் தேதி எந்த நாளில் எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஜனவரி 12 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 11:46 இருந்து திருவாதிரை நட்சத்திரம் தொடங்குதுங்க. இன்னைக்கு தொடங்குற திருவாதிரை நட்சத்திரம் அடுத்த நாள் காலையில் அதாவது திங்கட்கிழமை 13ஆம் தேதி காலையில் 11:23 வரைக்குமே இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்குதுங்க. இதில் வழிபாடு பண்ணுறக்கான நேரம் மற்றும் தாலி சரடு மாத்துறதுக்கான நல்ல நேரம் வந்து பார்க்கலாங்க. ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா சாயங்காலம் 3:30லேருந்து 4:30 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா 9 மணிக்கு மேலே 12 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இந்த நேரங்களில் நீங்கள் வழிபாடு பண்ணி நீங்கள் வந்து இந்த விரதத்தை முடித்து நீங்கள் வந்து தாலி சரடு அப்படிங்கிறத வந்து மாற்றிக்கலாங்க. அப்படி இல்லை 13ஆம் தேதி வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா 13ஆம் தேதி காலையில் 11:23 வரைக்கும் தான் நட்சத்திரம் இருக்கிறதுனால காலையிலேயே நீங்கள் வந்து பூஜைகளை முடிச்சுக்கலாங்க. அதுக்கு நல்ல நேரம் காலையில் 6:30 to 7:30, அப்படி இல்லைன்னா 9:30 to 10:30ங்க. இந்த ரெண்டு நேரங்களில் ஏதோ ஒரு நேரம் நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுட்டு நீங்கள் வந்து தாலி சரடு அப்படிங்கிறத மாற்றிக்கலாம். புதுமண தம்பதிகளாக இருக்கிறவங்க இந்த மங்களிய நோம்பி கும்பிட்டுட்டு நம்ம சிவபெருமான் கோயிலில் போய் ஆருத்ரா தரிசனம் பார்க்கறது அப்படிங்கிறது தம்பதிகளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையை உருவாக்குங்க. அதனால் புதுமண தம்பதிகளாக இருந்தாலும் சரி எல்லாருமே வந்து திருவாதிரை கும்பிட்டுட்டு நம்ம ஆருத்ரா தரிசனம் சிவபெருமான் கோயிலில் போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்பவே விசேஷமான ஒன்று. இந்த மங்களி நோம்பி, அதாவது இந்த திருவாதிரை விரதம் வந்து நாங்கள் எப்படி தொடங்குவோம் அப்படின்னா பட்னி விரதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது எப்படின்னா அந்த அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குள்ளே 4:30 to 5:30 அந்த டைம்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமி வந்து கும்பிட்டுட்டு நம்ம விரதத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி எளிமையான ஒரு உணவு, உப்பில்லாத ஒரு எளிமையான ஒரு உணவு சாப்பிட்டுட்டு, அவல் இல்லை உப்பில்லாத இட்லி, உப்புமா அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுட்டு இந்த விரதத்தை வந்து தொடங்குவோம். இப்படி தான் வந்து நாங்கள் இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்புறம் ஃபுல் டே வந்து அந்த விரதம் இருந்துட்டு அந்த விரத நேரத்துக்கு நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு படையல் போட்டு பெரியவங்க காலில் எல்லாத்தையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு மஞ்சள் சரடு வாங்க வந்து மாற்றிக்குவோங்க. அப்புறம் இந்த விரதத்தன்னைக்கு நான் முக்கியமாக நாங்கள் செய்கிறது என்ன அப்படின்னா, 7 நாட்டுக்காய்கள், 7, 9, 11 அந்த மாதிரி கணக்கில் நாட்டுக்காய்கள், கத்திரிக்காய், அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் தட்டைக்காய், அப்புறம் வந்து மொச்சை, பச்சை மொச்சை கிடச்சா பச்சை மொச்சை, இல்லைன்னா மொச்சையை ஊற வச்சு வச்சுக்குவோம். அப்புறம் பூசணிக்காய், அதாவது அரசாணிக்கான்னு சொல்கிறத மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி, அப்புறம் வந்து பீக்கங்காய், சொரக்காய், வாழைக்காய், சௌ சௌ இந்த மாதிரி எவ்வளோ காய் இருக்குதோ அந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் அந்த காயை வச்சு அவியல் அந்த மாதிரி பண்ணுவோம். அப்படி இல்லை அப்படின்னா அதை வச்சு குழம்பு, புளிக்குழம்பு அந்த மாதிரி என்ன வகையாக வந்து செய்ய பழக்கமோ அந்த மாதிரி வந்து செய்வோம். ஆனால் நாட்டு காய்கறிகள் கண்டிப்பாக இந்த விரதத்தில் வந்து படையல் வந்து போடுவோங்க. அப்புறம் திருவாதிரை களி அப்படிங்கிறது முக்கியமாக நாங்கள் செய்யக்கூடிய ஒன்று. இந்த திருவாதிரை களி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ரெசிபிஸ் வந்து டிஃபர் ஆகும். ஒவ்வொரு இடத்த பொறுத்த மாதிரி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. நாங்கள் வந்து அரிசியும், அதாவது சிறுபருப்பு அப்படிங்கிற பாசிப்பருப்பும் சேர்த்து ரெண்டையும் கழுவிட்டு அதை நல்லா வந்து வறுத்து, ஈரம் இல்லாமல் வறுத்துட்டு அதை வந்து ரவை பதத்துக்கு வந்து அரைச்சி வச்சுக்கணுங்க. இன்னொரு பாத்திரத்தில் வெல்லம், தேவையான அளவு வெல்லம். இதுக்கு வந்து 1 கப் அரிசி பருப்பு ரெண்டும் சேர்ந்து 1 கப் அப்படின்னா 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். அந்த 1.5 கப் அளவு வெல்லத்தை வந்து தண்ணியில் நல்லா கரைச்சி மண் இல்லாமல் வடிகட்டி எடுத்துட்டு அந்த வெள்ளைப்பாகில் வந்து பார்த்திங்கன்னா 1 கப் துருவன தேங்காய் வந்து போட்டுக்கலாங்க. துருவன தேங்காயை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ரவையை, அதாவது ரவை பதத்துக்கு அரைச்ச அரிசியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கட்டிப்படாமல் கிளறணும். ஏன்னா சீக்கிரமாக வந்து கட்டி சேர்ந்துரும். கட்டிப்படாமல் நல்லா வந்து கிளறணும். கொஞ்சம் அது வந்து நல்லா வந்து கொதித்து கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரும்போது அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அதை வந்து குக்கரில் தண்ணி ஊற்றி ஸ்டாண்டு போட்டு அந்த பாத்திரத்தை வச்சு ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் விட்டு எடுத்தோம்னா நல்லா வந்து களி வந்து மெத்து மெத்துன்னு நல்லா ரெடி ஆயிரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து வறுத்து போட்டோன்னா சூப்பராக களி ரெடிங்க. இந்த ரெசிபி வந்து நான் வந்து இன்னொரு ஷார்ட்ஸில் வந்து நான் டீட்டெயிலாக உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
இந்த மாதிரி களி வந்து செய்வோம். அப்புறம் இது கூட நம்ம என்னென்ன நமக்கு வந்து படைக்க விருப்பமோ எல்லாமே செஞ்சு வந்து சாமிக்கு வந்து படைச்சு, அப்புறம் வந்து விரதத்தை முடித்து பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதமெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து தாலி சரடு அப்படிங்கிறது மாற்றுவோம். கல்யாணம் ஆகி வர்ற முதல் நோம்பி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் நிறையா பேர்த்த கூப்பிட்டு செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயில்லையோ இல்லை வீடுகள்லையோ படையல் போட்டு நாம் வந்து சிம்பிளாக வந்து கும்பிட்டுக்கலாங்க. லாஸ்ட் இயர் போட்டப்போய் நிறையா பேர் கேட்டிருந்தது, நான் பீரியட்ஸ் ஆயிடுவேன், இந்த விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக இந்த விரதம் இருக்கலாங்க. இந்த விரதத்துக்கு மட்டும் நீங்கள் இந்த மாதிரி எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா இது வருஷத்தில் ஒரே ஒரு நாள் வரக்கூடிய ஒரு விரதம். இது வந்து சுமங்கலிகள் எல்லாருமே இருக்கக்கூடிய ஒரு விரதம். அதனால இந்த நாள் வந்து நீங்கள் இந்த விரதம் வந்து நீங்கள் தாராளமாக இருக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்கள வச்சு விளக்கேற்ற சொல்லிவிட்டு நீங்கள் வந்து தாலி சரடு அப்படிங்கிறத தாராளமாக மாற்றிக்கலாம். இதுக்கு எந்த வித தீட்டும் வந்து கிடையாதுங்க. இந்த விரதத்தை எல்லாருமே கடைப்பிடிக்கலாங்க. இந்த விரதம் இருந்து நம்ம சிவபெருமானை வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை உருவாகுங்க. இந்த வருஷம் போகியை ஒட்டி, போகி தைப்பொங்கலை ஒட்டி வந்து இந்த ஆருத்ரா தரிசனம் வர்றதுனால ரொம்பவே விசேஷமான ஒன்று. போகி திருநாளும் ஆருத்ரா தரிசனமும் ஒரே நாள் வருதுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய தைப்பொங்கல் உங்கள் எல்லா வாழ்விலும் நீங்காத சந்தோஷத்தையும் நீங்காத செல்வங்களையும் அள்ள அள்ள குறையாத சௌபாக்கியங்களையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம BanuKee creation family எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க.